வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு
நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நீ நீ ஒன்றுமே சொல்ல தேவையில்லை.
கை
இந்த வீடு நான் தான் பேசுவேன், நீ பேசாத. சூரியன் தூங்குறான், சூரியன் மௌனம் விரதம்.
பாப்பா காட்ட பாப்பா.
எங்கே பாம்பாம் எங்க? நல்லா வேணாம், அடிக்காத. மேலே மேலே தூங்கிட்டு இருக்கான், மேலே தூங்குறான். நீ பாம்பாம்னு வச்சா எந்திரிச்சிடான் அவன்.
வணக்கம்.
அது அங்கே வச்சிடுறேன், அங்கே வச்சிடுறேன். அங்கே நீ வெய்ய அங்கே.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீ டேட் நான் இன்னைக்கு கிழிச்சியா இல்லையா? அதை
ஆ
இது இது
தொக்கு கண்ட தடது.
எனக்கு கண்ணு தெரியாது, நீ கிளிக்கலாம்ல.
தொக்கு கண்ட தடது.
சரி, ஓகே.
பாபு கண்ண தடது.
சாய்ராமா அம்மாடு முருகா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ம் டேட் சொல்லு. காலைல எந்திரிச்சோம், டேட் சொல்லு முதல்ல.
பத்தெட்டு பத்தெட்டு
பதினெட்டா இன்னைக்கு? பதினெட்டா இன்னைக்கு?
ஐ
பத்தொம்போது.
பத்தொன்பது.
ஆ
எனக்கு முட்டால காட்டு, எனக்கு முட்டால காட்டு.
முட்டாளாம். சரி, ஓகே.
பத்து ஒன்பது நாலு உண்டாயிரம் எடப்பந்தண்டி மேய்ச்சி போடல, ஃபூல் போடல.
ஆ ஆ
உண்டாயிரம் எடப்பத்தஞ்சு அண்ணா ஃபூல் போடல.
ஆ முருகா. எம் ஒரு தண்ணி ஊற்றியாச்சு. நீ என்ன கிழமை? என்ன கிழமை?
சந்திக்கலாம்.
என்ன பண்ணோம்?
வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நாளைக்கு, நிக்க இட்லி காப்பி இந்த இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு தேங்காய் தேங்காய் மாங்காய் சேத்தாப்பழம் மாப்பழம் முட்டை தோசை முட்டை தோசை முட்டை முட்டை தோசை முட்டை மாம்பழம் ஆப்பிள் அன்னாச்சி பழம் முள்ளங்கி வெண்டைக்காய் வெண்டைக்காய் உப்புண்டை வடை பாயசம் லட்டு பருப்பு பருப்பு சேட்டாச்சை பருப்பு சேட்டாச்சை
என்ன
சேட்டாச்சை, தக்காளி பூ, தக்காளி, கொத்தமல்லி, வெண்டைக்காய், மாம்பழம், மாம்பழம், சேத்தாப்பழம், மாம்பழம், சேத்தாப்பழம், அன்னாச்சி பழம். Good, good.
என்ன கிழமை? சனிக்கிழமை. என்ன பண்ணோம்? தாடி மீசை. ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு வந்தா தாடி மீசை சரிங்களா? தாடி மீசை செட்டாக சூரிய எப்படி இருப்பான் தெரியுங்களா? சின்ன பையன் மாதிரி இருப்பான். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு. தாடி மீசை எடுத்துகிட்டு வந்துடுறாருங்க.
Wait, wait. That மிதித்தை.
ஏ மோசா. ஓகே, இப்போ மூஞ்சி காமி. இப்போ எப்படி நல்லா இருக்கானா சூரி?
ம்
ஃபோன் வருதா? ஓகே, சூரிக்கு சேவ் பண்ணிடுறப்போ அமேசான்லேருந்து ஒரு டெலிவரி வந்துச்சு.
சுத்தம் தடத்து
அது என்னன்னா, என்ன சூரி இது?
போடணுமான்
போஸ்ட்மேன். நீ என்னது இது சொல்லு, என்னது இது?
சட்டை.
யாருக்கு சட்டை?
ஓகே.
இல்லை,
சுத்தம் தடத்து பட்ட பட்ட தடத்து
இப்போ வந்துச்சு. என்னது? சட்டை, குட்டி சட்டை.
சட்டை. சுத்தம் தடத்து
என்னது?
கூடுறனுக்கு அஜய் அண்ணம்மன்.
ஜெய் ஹனுமன். நேற்று நான் சத்தியமாக சொல்கிறேங்க, நேற்று நான் இந்த பல்லாவரம் சந்தையில் போட்டு ஃபுல்லாக தேடி பார்த்தேன் மாஸ்க்கு, எங்கேயுமே கிடைக்கல. யாரோ அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு பிரதர் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அவர் தான் தேசிய கொடி அனுப்பிச்சார் ஒரு தடவை. அப்புறம் வந்து இன்னொன்று அனுப்பிச்சிருந்தாரு. கரெக்டாக சூரிய கொரியர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம அட்ரஸ் எப்படி தான் தெரியும் தெரியல. ஏய்
ம்
போடுங்க, கண்ணு தெரியுதா பாரு, இன்னும் கரெக்டாக வச்சுக்கோ. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ராம ராமா ராம ராம் ராம் ராம்.
ஜெய் ட்ரம்மா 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 ட்ரம்மா.
ரொம்ப ரொம்ப thank you brother. அனுப்பிச்சிருங்க. உள்ள பேர் இருக்கு இல்லையே, பேரோட அனுப்புங்க பிரதர். இன்னைக்கு வேலை சேர்ந்து நிரஞ்சன் பிரதர் வந்து நம்மளை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. ரைட், ஓகே. அவர் அனுப்பிச்சிருக்காரா, தேசிய கொடி அமைச்சர் அனுப்பிச்சிருக்காரா யாருன்னு தெரில. சூரிய கேட்டு நான் நேற்று நான் பல்லாவரம் சந்தை ஃபுல்லாக தேடினேன். அதான் நம்ம தேடுறப்ப கிடைக்காது, பார்க்குறப்ப வாங்க மாட்டோம். ஆனால் கரெக்டாக அனுப்பிச்சிருக்கா போல. என்ன பாரு, அம்மா ஜெய் ஆஞ்சநேயா.
ஜெய் ஹனுமான்.
பிடிச்சிருக்கா?
ம்
ரைட், ரொம்ப ரொம்ப thanks. Thanks சொல்கிறேன் அனுப்பிச்சவங்களுக்கு.
ம் தேகு
thanks சொல்லு. thank. அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல. சூ- சூரி கேட்டவனும் வந்துருச்சு நம்மளுக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து மறுபடியும் வடபழனி போய் தேடலான்னு பார்த்தேன்.
தேகு
இந்த மாதம் தானே கேட்டிருந்தேன், நீ இதானே கேட்டிருந்த?
அம்மா
சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப thanks brother. பரவாயில்ல. இன்னும் போகலான்னு நினச்சேன் வடபழனி. செம்மையாக இருக்குது மாஸ்க்கு, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள். நான் போட்டுக்கிட்டேன், நான் போட்டுக்கிட்டேன்.
என்ன பாப்பா நீ
என்னது? ராம் ராம் ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ
இந்த எப்போ போட்டுப்ப நீ? சும்மா இருக்க போட்டுப்பியா? ரொம்ப thanks சொல்கிறேன்.
தேகு
Thank you, thank you. அதாவது என்னமோ சொல்லுவாங்களே, என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்த பிரதர் ரொம்ப thanks தான் சொல்லணும். என் தம்பி மேலே ஒரு பிரியப்பட்டு அஹ், இந்த பொம்மை அனுப்பிய பிரதர் அவர்களுக்கு நன்றி.
தேகு
நம்ம அட்ரஸ் எப்படி தெரியும்? ஆச்சரியமாக இருக்குது. ஒரு அந்த ரோட்டில் போகிற போகிறப்போ நம்பருக்கு பேர் பார்த்துருப்பாங்களோ? சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
Thank you, thank you so much. என்ன சொல்கிறது தெரில. அதாவது கூட பிறந்தவங்க கூட ஒன்றும் பண்ணதில்லை சூரிக்கு. ஆனால் கூட பிறக்காத நீங்கள் லுங்கி தரீங்க, இந்த மாதிரி மாஸ்க் தரீங்க, தேசிய கொடி தரீங்க.
ஆக்கு
நம்ம காயத்ரி சிஸ்டர் வந்து டெட்டால் பாட்டில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
ம்
இல்லை, சூரிய கேட்கறதெல்லாம் பெரிய பெரிய பொருள், காசோ பணமோ சொத்தோ நகையே கிடையாது. இந்த மாதிரி பொம்மை ஐட்டம் தான் நிறைய கேட்பான். அங்கே பாரு, அந்த குதிரை பொம்மை எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் தான் அமைச்சிருக்காங்க.
ஒச்சாட்ரி
அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. என்ன பேசுறது தெரில. சரி, ஓகே. சூரிய பாத்ரூம் போய் குளிக்கணும், கோச்சிக்காதீங்க. இங்கே குளி.
இஞ்சி கொல்லி இஞ்சி எயிட்டி இஞ்சி கொல்லி இஞ்சி எயிட்டி.
ம் பாய்.
பாய். வாங்க வீடு.
சரி, இந்த இது இது தந்தார் இல்லையா, இந்த மாஸ்க் தந்தவருக்கு ஒரு thanks சொல்கிறேன்.
ம் தேகு
ஆறு வீட்டுக்கு கூப்பிடு.
வாங்க வீடு.
ஆ, வீட்டுக்கு வந்துட்டு என்ன தருவ? வீட்டுக்கு வந்தா கேக் தருவியா?
ஓகே.
சரி சரி, ஓகே, பாய்.
அயல்லூட்டு.